Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. ரொம்ப நாளாக நம்ம வந்து சேனலில் சரியாக, அதாவது ரெகுலர் வீடியோ வந்து தரதில்லை. ஸோ கொஞ்சம் பிஸியான ஒர்க் போயிட்டு இருந்ததால் எனக்கு வந்து ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ண முடியல. வழக்கம் போல் ஃப்ரைடே விலாக் தான். ஃப்ரைடே அப்படின்றதோட கொஞ்சம் ஸ்பெஷலான விலாகும் கூட. ரொம்ப நாள் ஆச்சு வாராகி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு. ஸோ ஃப்ரைடே வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு வாராகி அம்மன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீ ப்ரிப்பரேஷன் எல்லாமே நடந்துகிட்ருக்குது. தேர்ஸ்டே அன்றைக்கே வந்து வழக்கம் போல் பூஜை பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு பாத்திரத்துக்கு பொட்டும் வச்சுட்டு, இந்த பூஜை பாத்திரம் எப்படி வாஷ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதோட வீடியோ நான் கொடுக்குறேன். வாராகி அம்மன் கோவிலுக்கு அதாவது அன்னதானத்துக்காக ஒரு சில திங்ஸ்லாம் வந்து வாங்கி வச்சுருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு அடிக்கடி அன்னதானம் செலவு இல்லைன்னா சாப்பாடே செஞ்சுட்டு போய் அன்னதானம் போடுறது, இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஸோ அதை வந்து நான் சேனல்லையும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய வந்து ப்ளஸ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. என்னை பொறுத்த வரைக்கும் அன்னதானம் தான் ரொம்ப சிறந்த ஒரு தானம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா பசி அப்படிங்கிறது இந்த உலகத்தில் மிக பெரிய கொடுமையான விஷயம். அது வந்து யாருக்குமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் விதி வசத்தால் நிறைய பேர் பசியோடு தான் இருக்காங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து பசியோடு வரவங்களுக்கு பசி ஆற்றணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஆசை தான். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்கு அன்னதானம் எங்கெல்லாம் நடக்குதோ அந்த மாதிரி கோவில்களுக்கு நான் வந்து இந்த மாதிரி பொருட்கள் வாங்கி கொடுக்குறது, அப்படி இல்லைன்னா வீட்டிலையே செஞ்சு வெளியில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களை நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ ஃப்ரைடே அப்படிங்கிறதால வழக்கம் போல் நம்மளுடைய நிலைவாசலும் வந்து ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு. நிலைவாசல் எப்போவுமே எனக்கு கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கணுங்க, அது ரொம்ப முக்கியம். என்னோடய பூஜை அறைக்கு நான் எந்த முக்கியத்துவம் கொடுக்குறேனோ அதே முக்கியத்துவம் எனக்கு நிலைவாசலுக்கும் இருக்கும். நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். என்னோடய நிலைவாசலை பார்த்த உடனே எனக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நான் வந்து மெயின்டைன் பண்ணிப்பேன். வீட்டில் சிம்பிளாக வெல்லம் சாதம், அதாவது சக்கரை பொங்கல் செஞ்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு வழிபாடு செஞ்சிட்டோம். வழிபாடு செஞ்சுட்டு நாங்கள் வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ ரொம்ப சிம்பிளான நிவேதனம் தான். ஏன்னா கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறதால குயிக்காக நம்மளால் இது தான் செய்ய முடியும். ரொம்ப நாள் ஆச்சு வாராகி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு. ஸோ அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் எப்போவுமே இருக்குது. பஞ்சமியில் முடிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு போகிறது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 3 பஞ்சமிக்கு என்னால் வாராகி அம்மன் கோவிலுக்கு போக முடியல. வீட்டிலேயே தான் வழிபாடு செஞ்சிட்ருக்குறோம். ஸோ இந்த பஞ்சமிக்கு எல்லோரும் கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஸோ காலையில் ஒரு 10 o'clock முன்னாடியே கிளம்பிட்டோம். ஏன்னா 10:30 12 வந்து ராகு காலம் வருது. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து கோவிலுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 o'clock போல் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
இன்றைக்கி கோவிலுக்கு நான், என்னோடய ஹஸ்பண்ட், குழந்தைங்க, அம்மா, தம்பி, தம்பி ஒய்ஃப் இப்படி எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக வந்து கிளம்பிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இன்றைக்கி கோவிலுக்கு கிளம்புறது. ரொம்ப நாள் ஆச்சு என்னோடய ஃபேமிலி கூட, அதாவது என்னோடய அம்மா வீட்டு சைடு அவங்க கூட கோவிலுக்கு போகிற சந்தோஷம் அப்படிங்கிறது தனி தான் இல்லை எப்போவுமே. ஸோ அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது வந்து வேலூரில் வாராகி த்ரீஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாராகி அம்மனுக்கு நிறைய சிறப்பு யாகங்கள்லாம் நடக்குது. வியாழக்கிழமை தோறும் இங்கே வந்து குரு பூஜை, யாகம் இந்த மாதிரி நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பஞ்சமியில் சிறப்பான பூஜைகள் வந்து நடக்குது. இங்கே நிறைய அன்னதானம் இருக்குது. ஸோ இங்கே வந்து யார் வந்தாலும் பசி ஆறி போவாங்க, அது ஒரு சிறப்பான விஷயம். ஸோ அதுக்காக அடிக்கடி இங்கே வந்து அன்னதானத்துக்காக எங்களால் முடிஞ்ச உதவிகள் வந்து செய்வோம். இந்த முறை வந்து அரிசி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்கோம். மளிகை செலவு இந்த மாதிரி எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அதிகமான பொருட்கள் தான் வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ அம்மாவும் சேர்ந்து செய்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த கோவிலுக்கு நம்ம அன்னதான செலவு வந்து கொடுக்கறது. பொதுவாக நம்ம என்னதான் சம்பாதிச்சாலும், நம்ம என்னதான் வந்து செல்வாக்காக வாழ்ந்தாலும், இன்னொருத்தருக்கு நம்ம அவங்களோட பசியை போக்குற ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்குது அப்படின்னா அதை விட பெரிய பாக்கியம் எதுவுமே கிடையாது. நம்மளால் ஒருத்தர் பசி ஆறுறாங்க, நம்மளால் வந்து ஒருத்தர் சாப்பிட்றாங்க அப்படின்னா அதுதான் வந்து இந்த உலகத்தில் பெரிய தர்மம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னோட பர்சனலாக விஷயம் இது. எனக்கு எப்போவுமே இன்னொருத்தருக்கு சாப்பாடு போடுறது பிடிக்கும். ஸோ அதை நான் வந்து ரெகுலராக நான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். ஸோ உங்ககிட்டயும் நான் அதை வந்து ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவில் வந்து த்ரீஸ்தலம் ஸ்ரீ வாராகி கஷேத்திரம், உலகத்திலேயே முதல் வாராகி கஷேத்திரம் இதுதான். இந்த குருஜியை வந்து அடிக்கடி பார்க்க முடியாது. ஸோ நானுமே வந்து நிறைய தடவை இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். ஆனால் குருஜியை வந்து பார்த்தது கிடையாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு அமைதியான இடம் இந்த கோவில். இதோட கோவில் இங்கே வந்து யாகங்கள் நிறைய நடக்கும். இதோட பெரிய கோவில் வந்து பள்ளிகொண்டாவில் இருக்குது. பள்ளிகொண்டா டோல்கேட்லேயே இருக்குது. இதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து வந்த வாராகி அம்மன் கோவிலுக்கு வந்து போயிருக்கோம். எப்போன்னா ஆவணி மாதத்தில் நம்ம வந்து வாராகி அம்மனுக்கு 9 நாள் விரதம் இருந்தோம் இல்லையா? அதாவது நவராத்திரி, அதாவது ஆவணி மாதத்தில் வர வாராகி அம்மனுக்கே உரிய நவராத்திரி. அந்த மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு 9 நாளுமே கலசம் வச்சு நம்ம பூஜை பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து இந்த கோவிலுக்கு வந்திருந்தோம். ஸோ அதிலிருந்து நான் அடிக்கடி வந்து இங்கேயும் பள்ளிகொண்டா கோவிலுக்கும், பள்ளிகொண்டா டெம்பிள் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் ஜனனி அவங்க வந்து எனக்கு சொன்னதால் எனக்கு தெரியும். ஸோ அந்த கோவிலுக்கு நம்ம கிளம்புறோம். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு 1 இயர் பிஃபோர் வந்து நாங்கள் வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நிறைய வந்து கோவில் வந்து டெவலப் ஆகிட்டே இருக்குது, இன்னும் கட்டிகிட்டே இருக்காங்க. ஸோ நாங்கள் போகும்போது அக்னி வாராகி வந்து பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ வந்து நிறைய வாராகி அம்மன் வந்து ஆதி வாராகி அம்மன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அங்கே டெவலப் ஆகிருக்கு. நிறைய ரொம்ப சூப்பராக இருக்குது கோவில் பார்க்குறதுக்கே. ஸோ கண்டிப்பாக வந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கு முன்னாடி தேங்காய் தீபம், தேங்காய் நெய் தீபம் வந்து அம்பாளுக்கு ஏற்றிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ போகிற வழியில் பள்ளிகொண்டா பைபாஸ்லேயே சரி ஓகே நமக்கு வந்து ரொம்ப வெயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜூஸ் காஃபி ஷாப்பில் வந்து நிறுத்துனாங்க. ஜூஸு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஜூஸ் பிடிக்கல, ஸோ ஐஸ்கிரீம் வந்து எடுத்துக்கிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கோவிலுக்கும் கிளம்பியாச்சு. இது வந்து ரொம்ப சிம்பிள், பெரிய வழி சிக்கல் கூட இருக்காது. நம்ம பள்ளிகொண்டா டோல்கேட் வந்தோம் அப்படின்னாலே பக்கத்துலேயே வாராகி கஷேத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் இருக்கும். நம்ம கொஞ்சம் தூரம் உள்ளே போனோம் அப்படின்னா வாராகி அம்மன் டெம்பிள் இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியான வழி தான், ரொம்ப எல்லாருக்கும் போயிட்டு வர மாதிரி ஒரு ஈஸியான வழி இருக்கும். 1 இயர் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. ஏன்னா லாஸ்ட் இயர் ஆவணி மாதம் வந்து போனது. கிட்டத்தட்ட ஒரு 10 மந்த்ஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு கோவிலுக்கு போயிட்டு. நிறைய வித்தியாசம் இங்கே. ரொம்ப அழகாக வந்து அந்த சுற்றுச்சுவர் அந்த இது சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலோட சிறப்பம்சமே நீங்கள் இந்த கோவிலில் எங்கே பார்த்தீங்க அப்படின்னாலுமே ஸ்ரீ சக்கரம் வந்து நிறுவப்பட்டிருக்கும். ரொம்ப அழகாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சத்திய பூமியாக ஒரு புண்ணிய பூமியாக இந்த கோவில் வந்து உருவாயிட்டிருக்குது. அதுவே வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும் இந்த இடம். இந்த கோவிலுக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிட்டு எந்த இடத்துல திரும்பி பார்த்தீங்க அப்படின்னாலுமே அந்த இடத்துல ஸ்ரீ சக்கர வடிவிலான யாக குண்டங்கள், ஸ்ரீ சக்கர வடிவிலான கோவில்கள் அந்த மாதிரி நிறைய இருக்கும். அமைதியான இடம். ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் இங்கேருந்து வர்றதுக்கே மனசு வராது. அப்படி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் கோவில். நீங்கள் பக்கத்தில் எங்காவது இருக்கீங்க, வேலூர் சுற்றி இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். ரொம்ப அமைதியான கோவில். ரொம்ப நமக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். பொதுவாக வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சாலே மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே பிள்ளையார் வந்து இருப்பார். அவருக்கு பின்னாடி வாராகி அம்மன். இவங்க வந்து அக்னி வாராகி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிள்ளையாரும் அக்னி வாராகியும் அமர்ந்திருக்கிற அந்த க்ஷேத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவுமே அவங்க இருக்கிற மேடை வந்து ஸ்ரீ சக்கர வடிவிலானது. முன்னாடி இருக்கிற ஸ்ரீ சக்கர அந்த வடிவத்தில் வந்து விநாயகர் அமர்ந்திருப்பார். பின்னாடி வாராகி அம்மன் இருப்பாங்க. இந்த வாராகி அம்மனை வழிபாடு செய்யணும் அப்படின்னா அந்த டனல் வழியாக தான் வரணும். அதாவது பிள்ளையாருக்கு பக்கத்தில் ஒரு டனல் மாதிரி இருக்கும். குனிஞ்சு தான் நம்ம போக முடியும், நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக நடக்க முடியாது. அப்படி ஒரு அமைப்பில் இந்த கோவில் வந்து கட்டிருக்காங்க. அக்னி வாராகிக்கு அப்படி ஒரு அமைப்பில் இந்த டனல் வந்து உருவாயிருக்கு. ரொம்ப அமைதியாக இருக்கும். கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து வாராகி அம்மன் முன்னாடி வாராகி அம்மனுடைய காயத்ரி மந்திரம், அவங்களுடைய மந்திரங்கள்லாம் உச்சரித்து அவங்கள வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் மற்ற இடங்களுக்கு சுற்றி பார்க்க போயிட்டோம். ஸோ கிளம்புன உடனே இங்கே வந்து ரொம்ப அழகான ஒரு கோவில். இதுக்கு முன்னாடி நாங்கள் வரும்போது இது இல்லை, இப்போ வந்து உருவாக்கியிருக்காங்க.
இங்கே வந்து நிறைய யாகங்கள் நடக்கும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ எங்கெல்லாம் யாகங்கள் நடக்குதோ அங்கெல்லாம் வந்து அந்த மண் வந்து ரொம்ப சத்திய பூமி அப்படின்னு சொல்லுவாங்க, புண்ணிய பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இங்கே லிங்கம் வடிவிலான அமைப்பு இருக்குது. முன்புறத்தில் சிவபெருமானும் பின்புறத்தில் சக்தி தேவியோட அமைப்பும் ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு எதிரில் வாராகி அம்மன் நெருப்பு கோலத்தில் ஒரு உருவப்படம் இருக்கும். பார்க்கவே அவ்வளோ பிரமிப்பாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்து பஞ்சாட்சரம் சொல்லி சக்தி தேவியை வழிபட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ரொம்ப அழகான அமைப்பு, பார்க்கவே அவ்வளோ மன நிறைவாக இருந்துச்சு. மேபி கோவில் டெவலப் ஆச்சு அப்படின்னா இங்கே நமக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குமா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அப்போ வந்து கூட்டம் அதிகமாகிடும். இப்போ வந்து ஃப்ரீயாக நம்ம போயிட்டு வர மாதிரி தான் இருக்குது. ஸோ எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. ரொம்ப நிதானமாக அமைதியாக போயிட்டு வரலாம். அவ்வளோ அழகான கோவில். இவர் தான் இந்த குருஜி, நான் சொன்னேன் இல்லையா, வாராகி அம்மன் டெம்பிள், அந்த கஷேத்திரத்தோட குருஜி இவர் தான். அதுக்கு பக்கத்துலேயே அம்பாள் அழகாக ஊஞ்சலில் வந்து அமர்ந்த கோலத்தில் இருக்காங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஊஞ்சல் உற்சவம் அப்படிங்கிறது நம்ம ஒரு நாள் அந்த மாதிரி செய்வோம். இங்கே வந்து நிறைய ஊஞ்சல் உற்சவத்தில் அம்பாள் வந்து நமக்கு காட்சி கொடுப்பாங்க. இந்த இடத்துல உக்காந்து அம்பாளை, அந்த அம்பாளுடைய முகத்தை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. நாங்கள் வந்து காலையில் ஒரு 12:30 போலவே இங்கே ரீச் ஆகிட்டோம். அங்கே 10 o'clock போனோம், இங்கே வந்து 12:30 ரீச் ஆகிட்டோம். ஆனால் இப்போ எப்படி நாள் போச்சு அப்படின்னே தெரியல. ஸோ 5 o'clock 6 o'clock ஆகியுமே நாங்கள் அங்கே தான் இருந்தோம். அந்த அளவுக்கு அந்த கோவிலை விட்டு வெளியில் வரவே முடியல. குழந்தைங்களும் வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களும் வந்து அந்த டெம்பிளில் நான் ஃப்ரீயாக விட்டுட்டேன், விளையாடட்டும் குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அங்கே இருந்து இது வந்து ஆதி வாராகி அம்மன் பீடம். இந்த கோவில் வந்து அப்படியே விநாயகர் அக்னி வாராகி அம்மன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நேர் எதிரில் ஆதி வாராகி அம்மன் பீடம் இருக்கும். ரொம்ப அழகான கோவிலுங்க. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த கோவில். அவங்களுக்கு முன்னாடி ஸ்ரீ சக்கரம் நிறுவப்பட்டு ரொம்பவே அழகாக வந்து ஆதிவாராகி அம்மனுடைய விக்கிரகம் இருக்குது. இந்த ஆதிவாராகி அம்மன் 12 அடி உயரத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக வாராகி அம்மன் வந்து 8 கைகளோட நம்ம வந்து பார்த்துருப்போம். சங்கு, சக்கரம், ஏற்கலப்பை, உலக்கை இந்த மாதிரி பார்த்துருப்போம். இங்கே வந்து அம்பாள் ஏடு வச்சு தாமரை மலரோட திரிசூலம் சங்கு ஏந்தி ரொம்ப அழகாக வந்து காட்சி கொடுக்குறாங்க. சங்கு சக்கரத்தோட ரொம்ப அழகாக நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு பின்னாடியும் ஒரு டனல் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, விநாயகர் அக்னி வாராகி அம்மன் டெம்பிளுக்கு நேர் எதிரில் இது இருக்குது. அந்த டனல் வழியாக போனோம் அப்படின்னா இங்கே முப்பெரும் சக்தியரும் இருக்காங்க.
அதாவது மகா சரஸ்வதி, மகா மாரியம்மன், மகாலட்சுமி இப்படி 3 தேவிகளும் அமர்ந்த கோலத்தில் ரொம்ப அழகாக காட்சி கொடுக்குறாங்க. அந்த சிற்ப கலைகள் பாருங்கள், அந்த சிற்பங்கள் பாருங்கள், அந்த அந்த விக்கிரகங்கள்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. மகா சரஸ்வதி அம்மனும் மகாலட்சுமி தாயாரும் தாமரை மலர் மேலே அமர்ந்த கோலத்துலேயும், மகா மாரியம்மன் வந்து பத்ம பீடத்துலேயும் அமர்ந்த மாதிரி ரொம்ப அழகாக அந்த விக்கிரகம் இருந்துச்சு. அங்கே முடிச்சுட்டு அங்கேருந்து ஜலவாராகி அம்மன் டெம்பிள் வந்து போயிருந்தோம். ஜலவாராகி அம்மன் வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருப்பாங்க. ஆனால் நம்ம இப்படி சுற்றிட்டு வந்ததால் லேட் ஆகிடுச்சு. இங்கே ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள். அம்பாளுக்கு பொதுவாக விரலி மஞ்சள் மாலை கட்டி நம்ம போடுவோம். இந்த இடத்துல பக்தர்கள் விரலி மஞ்சள் வாங்கிட்டு வந்து அவங்க கையாலேயே அம்மியில் அரைச்சு அந்த மஞ்சளை எடுத்து ஜலவாராகி அம்மனுக்கு முழுசுமாக பூசி அபிஷேகம் செஞ்சுட்டு போகிறாங்க. அவங்களுடைய வேண்டுதலை அந்த மஞ்சள் அரைச்சி பூசி அம்பாள் கிட்ட வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அம்பாள் அதை நிச்சயம் நிறைவேற்றிடுறாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. ஸோ நானுமே வந்து அம்பாள் கிட்ட வாராகி அம்மனுக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச இந்த விரலி மஞ்சள் வச்சு அரைச்சி அம்மியில் அரைச்சி அவங்களுக்கு வந்து பூசி அபிஷேகம் செஞ்சுருந்தேன். எனக்கு வேண்டுதல் அப்படின்னு எதுவும் இல்லை. ஆனால் அம்பாளுக்கு என்னோட கையால் அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அம்மியில் அரைச்சி மஞ்சள் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். பொதுவாக கடவுள்கிட்ட நமக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்குறது அப்படிங்கிறது நம்மளுடைய ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், தாங்க முடியாத துயரத்தில் இருக்கோம் அப்படின்னா இதிலிருந்து என்னை காப்பாற்றி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டலாம். ஆனால் எந்நேரம் எனக்கு காசு கொடு, பணம் கொடு, சொத்து கொடு இப்படி வந்து கடவுளை வந்து கேட்கக்கூடாது. நம்மளை நல்லா வச்சுருக்காரு, நமக்கு வந்து சாப்பிட முடியுது, நம்மளால் நல்ல துணிமணி அணிய முடியுது, ஒரு 10 பேருக்கு நம்மளால் சோறு போட முடியுது அப்படின்னா நம்ம நல்லாவே இருக்கோம். அது வந்து உண்மை. ஸோ நம்மால் இன்னொருத்தர் பசி ஆற முடியும் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு தேவையானது எதுவுமே இல்லை. ஸோ எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்குது தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எந்நேரமும் கடவுள்கிட்ட இதை கொடு அதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டக்கூடாது. எப்போவுமே கடவுள்கிட்ட நம்ம பிரார்த்தனைகள் வைக்கும் பொழுது சுயநலம் இல்லாத பிரார்த்தனைகள் அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த பிரார்த்தனைகளாக இருக்கும். அந்த பிரார்த்தனைக்கு பவரும் அதிகம். ஸோ அது வந்து எப்போவுமே நல்ல விஷயம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் உணவு கொடுங்க, எல்லாருமே சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு சுயநலம் இல்லாத வேண்டுதலை வச்சோம் அப்படின்னா நிச்சயம் கடவுள் நம்ம கூடவே இருப்பாங்க அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. அழகாக அம்மியில் அரைச்ச அந்த மஞ்சள் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து கொஞ்சமாக தான் அரைச்சிருந்தேன். ஸோ அது வந்து நம்ம தேவையான அளவு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா வீட்டில் எல்லாருமே அரைச்சாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி அம்பாளுக்கு வந்து பூசியிருந்தோம்.
நம்மளுடைய வேண்டுதல் எப்படியோ அப்போ அதன்படி நம்ம வந்து மஞ்சள் அரைச்சி அம்பாளுக்கு பூசலாம். எனக்கு வந்து அம்பாளுக்கு என்னோட கையால் அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சமாக எடுத்து அரைச்சி அம்பாளுக்கு வந்து பூசி அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தேன். நம்ம என்னதான் நம்ம வீடுகளில் நம்ம வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் செஞ்சாலும் கூட கோவில்களில் நம்ம கையால் அபிஷேகம் செய்ய விடுறாங்க அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அதுவே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. வாராகி அம்மனுக்கு என்னோட கையால் மஞ்சள் அரைச்சி அபிஷேகம் செஞ்சது அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதுக்கு ஈடு இணையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஒரு கோவிலில் இருக்கிற ஒரு விக்கிரகத்துக்கு நம்ம அபிஷேகம் செய்கிற பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரியல. ஸோ இந்த கோவிலில் அப்படி ஒரு பாக்கியம் இங்கே வர எல்லா பக்தர்களுக்கும் கிடைக்கிது. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த கோவிலில். ஸோ அவ்வளோ ஒரு சிறப்பான கோவில். இங்கே வந்து அம்மியில் மஞ்சள் அரைச்சி அபிஷேகம் செய்யலாம். அப்படி அரைக்க முடியாது அப்படின்னாலும் அங்கே இருக்கிற தண்ணி, சுத்தமான தண்ணி எடுத்து கூட அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யலாம். அதுவுமே வந்து உயர்ந்த செயல்தான். ஸோ சுத்தமான தண்ணியிலுமே அம்பாளுக்கு அபிஷேகம் செஞ்சு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். ரொம்ப அமைதியாக ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும் மனசு. ஸோ நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புறதுக்கு ஒரு 6 மணி போலவே ஆயிடுச்சு. அவ்வளோ நேரமே எப்படி நாள் போச்சு அப்படின்னே தெரியல. அவ்வளோ அமைதியாக அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு இந்த கோவிலில். ஒரு நாள் முழுக்க இந்த கோவிலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணதே தெரியல. அவ்வளோ சந்தோஷமான நிகழ்வுகள். அதுக்கப்புறம் நம்ம கோவிலை சுற்றி பார்த்துட்டு வரும்போது இங்கே வந்து ஆதிசேஷன் வந்து இருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ஆதிசேஷனுக்கும் இங்கே அபிஷேகங்கள், அலங்காரங்கள், சிறப்பு பூஜைகள் எல்லாமே நடக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலுங்க. நான் நிச்சயமாக சொல்வேன், அருகாமையில் யாராவது இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வாங்க, நல்லதே நடக்கும். வாராகி அம்மன் உங்களுக்கு துணை இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.